ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றுக்கு எதிராக முதலமைச்சர் தாக்கல் செய்த இரு தனி தீர்மானங்களும் சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேறின. ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றை கைவிட வலியுறுத்தி முதலமைச்சர் தாக்கல் செய்த இரண்டு அரசினர் தனி தீர்மானங்கள் மீது சட்டமன்றத்தில் இன்று விவாதம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய காங்கிரஸ், மதிமுக, விசிக, தவக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் இரண்டு அரசினர் தனி தீர்மானங்களையும் வரவேற்று பேசினார்கள். அப்பொழுது அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றுக்கு எதிராக முதலமைச்சர் கொண்டு வந்த இரு தனி தீர்மானங்களும் வரலாற்று சிறப்புமிக்கவை என்று தெரிவித்தார்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்றைக்கு மட்டுப்படுத்தியதற்காக கட்டுப்படுத்தியதற்காக பரிசு தர வேண்டிய ஒன்றிய அரசு, பாராட்ட வேண்டிய ஒன்றிய அரசு இன்றைக்கு அதற்கு நேர் எதிரான முடிவுகளை எடுத்து அந்த மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை குறைப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த மறுசீரமைப்பு தொகுதிகளை கைவிட வேண்டும் என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க அரசினர் தீர்மானத்தை வரவேற்கிறேன்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரே கட்சி ஆளுகின்ற ஒரு முயற்சியை செயல்படுத்துவதற்காக எடுக்கின்ற முயற்சியாக நாம் பார்க்கின்றோம். இந்திய நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த இரண்டு தீர்மானங்களையும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலே நாங்கள் ஆதரிக்கின்றோம், வரவேற்கின்றேன்.
இந்திய அரசமைப்பு சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்துக்கு மட்டுமல்ல, ஜனநாயக மரபுகளுக்கும் ஊர் விளைவிக்கக்கூடிய இரண்டு திட்டங்கள் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டமும், அதேபோல மக்கள் தொகைக்கு ஏற்ப நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகளை மறுவரை செய்ய வேண்டும் என்ற ஒன்றிய பாஜக அரசின் திட்டம். இதை தெளிவாக புரிந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று முன்மொழிந்திருக்கின்ற இரண்டு தீர்மானங்களையும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மனமாற வரவேற்கின்றேன்.
மாண்புமிகு முதல்வர் கொண்டு வந்த அந்த தனி தீர்மானத்தை, இந்த வரலாற்று சிறப்புமிக்க இரண்டு தீர்மானங்களையும், அதே மாதிரி ஒரே நாடு ஒரே மதம் ஒரே தேர்தல் ஒரே குடும்ப அட்டை ஒரே மதம் என்று சொல்லக்கூடியதை நாம் எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்மானத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆதரித்து வரவேற்று.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானத்தில் அதிகார பரவலாக்கல் என்கிற கருத்தியலுக்கு அது எதிரானது என்பதாலும் என்கிற வார்த்தைக்கு பக்கத்திலே பாராளுமன்ற தேர்தல் முறையை மாற்றிவிட்டு அதிபர் முறை தேர்தல் முறையை கொண்டு வருவதற்கான பாசிச முன்னெடுப்பாக அது அமைந்திருப்பதாலும் என்கிற வார்த்தைகள் இணைக்கப்பட்டால் இந்த தீர்மானம் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கிற கருத்தை சொல்லி மாண்புமிகு முதல்வர் அவர்களின் இந்த முன்னடி முன்னெடுப்பை மனம் நிறைந்து வாழ்த்தி வரவேற்று.
மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை மனதார நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். இந்த தீர்மானம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானம். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கெங்க நசுக்கப்படுகின்ற ஒதுக்கப்படுற மாநிலங்களுக்கெல்லாம் சமூக நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தார்களோ, நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தீர்களோ, அதே போன்று இந்த வரையறை ஒரே நாடு ஒரே தேர்தலிலும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய செய்தியை, வரலாற்றை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். காங்கிரஸ் பேரியக்கம் இதை மனமாற வரவேற்கிறது, பாராட்டுகிறது என.
உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்த பிறகு பேசிய அவை முன்னவரும் அமைச்சருமான துரைமுருகன், ஜனநாயகத்தை காப்பதற்காக இரு தீர்மானங்களும் கொண்டுவரப்பட்டிருப்பதாக கூறினார். மாநில உரிமைகள் பறிபோவதை தடுக்கும் முயற்சி இது என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்த மாமன்றத்திலே கொண்டு வந்திருக்கின்ற இரண்டு தீர்மானங்கள் மீது நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சில கருத்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். ஒன்று, ரெண்டு தீர்மானங்களில் ஒன்று ஜனநாயகத்தை காப்பதற்காக எடுக்கின்ற முயற்சி. மெல்ல மெதுவாக ஜனநாயகத்தின் குரலொலியை நெரிக்கிற காரியத்தை மத்திய அரசு ஈடுபடுகிறது என்பதை முன்னெச்சரிக்கையாகவே ஒரு தீர்மானத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற பெயர் இருப்பதை சுட்டிக்காட்டி ஒரு தீர்மானம்.
விவாதத்துக்கு பின்னர் உறுப்பினர்களின் ஆதரவுடன் இரு தீர்மானங்களும் ஒருமனதாக நிறைவேறியதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார்.
தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கையை கையிட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வந்திருக்கின்ற தனி தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. ஒரு நாடு ஒரு தேர்தல் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தக்கூடாது குறித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தனி தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் நிறைவேறியது.